இந்த பெரியார் திடலை பற்றி கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டதை இங்கே சொல்லி முடிக்க விரும்புகின்றேன் கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை வரும்பொழுது பொழுது பாம்பை கொன்று எப்பொழுதுமே கீரி தான் ஜெயிக்கும் ஆனால் பாம்புடன் கடிப்பட்ட அந்த கீரி அந்த பாம்புடைய விஷத்தை போகிக் கொள்வதற்காக அதற்கு மட்டுமே தெரிந்த ஒரு மூலிகையில கொண்டு போய் விழுந்து புறலும் அப்படி பொது பல பாம்புகளிலும் கடிபடும் நான் பெரியார் திடலுக்கு வந்து பெரியார் எனும் மூலிகையை தடவினால் அந்த விஷமெல்லாம் முடிந்து போகும் அப்படின்னு கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் கலைஞர் மட்டுமல்ல இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் மட்டுமல்ல என்னையும் சில நேரங்களில் நிறைய பாசிச பாம்புகள் சீண்டு கொண்டே இன்றைக்கும் இருக்கின்றது ஆகவே எங்களுக்கும் பெரியார் திடலோட மூலிகை கண்டிப்பாக தேவைப்படும் எனவே நிச்சயம் நாங்கள் அடிக்கடி இந்த பெரியார் திடலுக்கு வர வேண்டிய கட்டாயம் எங்களுக்கும் ஏற்படும் இன்றைய அரசியல் சூழ்நிலையில திராவிட இயக்கத்திற்கு சமமான போட்டியே இல்லை வெறும் சூழ்ச்சிகள் மட்டும்தான் இருக்குன்னு ஆசிரியர்கள் சமீபத்தில் சொல்லியிருக்கிறார் மும்மொழி கொள்கை டீலிமிட்டேஷன் எஸ்ஐஆர் நிதி பழக்கில் உள்ள பாரபட்சம்னு பாசிஸ்டுகள் எவ்வளவு சூழ்ச்சிகளை செஞ்சாலும் அது எல்லாம் நிச்சயம் தமிழ்நாட்டில் ஒருபோதும் எடுபடாது தமிழ்நாட்டுல அவங்களுக்கு பழைய அடிமைகள் புதிய அடிமைகள் அடிமைகள் உணர்வுள்ள கோடான கோடி பெரியாருடைய கருப்பு சட்டை பட்டாளமும் கலைஞருடைய உடன்பரப்புகளும் இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டை அவர்களால் கூட பார்க்க முடியாது ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர்களுடைய அடிமைகளையும் வீழ்த்த நாம் அத்தனை பேரும் ஓரணியில் திரண்டு செயல்பட வேண்டும் கழக தலைவர் அவர்கள் நமக்கு இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளை ஜெயிக்க வேண்டும் வெல்ல வேண்டும் என்று அந்த டார்கெட்டை கொடுத்திருக்கிறார் இலக்கு கொடுத்திருக்கிறார் அந்த இலக்கை அடைய நாம் அனைவரும் சென்று சேர்ந்து அயராது உழைப்போம்